அண்மை செய்தி, தொடக்க கல்வி இயக்ககத்தின் கீழ் பணியாற்றும் ஆசிரியர்கள் இடமாறுதலுக்கு விண்ணப்பிக்கலாம் என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ரேவதி இணைப்பில் இருக்கிறார். ரேவதி, வணக்கம். இது பற்றிய முழுமையான விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் யுவராணி. அனைத்து வகை ஆசிரியர்களுக்கான, அதாவது தொடக்க கல்வி மற்றும் பள்ளி கல்வித்துறையில் பணிபுரியக்கூடிய அனைத்து வகை ஆசிரியர்களுக்கான 2024 மற்றும் 25ஆம் கல்வியாண்டிற்கான பொது மாறுதல் கலந்தாய்வு நடத்துவதற்கான அனுமதியானது அளிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக அதன்படி கலந்தாய்விற்கு அட்டவணை பொது மாறுதல் கலந்தாய்வு நடத்திட அனுமதி அளிக்கப்பட்டதன் பின்னர் அதன்படி கலந்தாய்விற்கான கால அட்டவணையும் கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் தொடக்க கல்வி இயக்ககத்தின் கீழ் பொது கலந்தாய்வில் கலந்து கொண்டு இடங்களை தேர்வு செய்த ஆசிரியர்கள் மனமொத்த இடமாறுதலுக்கு விண்ணப்பிக்கலாம் என்ற அறிவுறுத்தலும் வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கல்வி மாவட்டத்திற்குள் வருவாய் மாவட்டம், மாவட்டம் விட்டு மாவட்டம் மாறுதலுக்கு ஜூலை 9ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்றும், ஒன்றியம் மற்றும் கல்வி மாவட்டத்திற்குள் விண்ணப்பிக்கும் ஆசிரியர்கள் விண்ணப்பம் சம்பந்தப்பட்ட மாவட்ட கல்வி அலுவலர்களால் பரிசீலிக்கப்பட வேண்டும் என்றும், மாவட்டம் விட்டு மாவட்டம் விண்ணப்பிக்கும் ஆசிரியர்களின் விண்ணப்பம் சம்பந்தப்பட்ட இரு மாவட்ட கல்வி அலுவலர்களால் சரிபார்க்கப்பட்டு ஒப்புதல் வழங்கப்பட வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் 2 ஆண்டுகளுக்குள் ஓய்வு பெறுவோர் இதற்கு விண்ணப்பிக்க இயலாது என்றும், மனமொத்த மாறுதல் பெற்ற ஆசிரியர்கள் 2 ஆண்டுகளுக்கு விண்ணப்பிக்க இயலாது எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி ஒன்றிய மற்றும் கல்வி மாவட்டத்திற்குள்ளான மனமொத்த மாறுதல் ஆகஸ்ட் 1ஆம் தேதியும், வருவாய் மாவட்டம் விட்டு மற்றொரு மாவட்டத்திற்கு இடையான மனமொத்த மாறுதல் ஆகஸ்ட் 2ஆம் தேதியும் நடைபெறும் என்று தொடக்க கல்வி இயக்குநர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கடந்த 1ஆம் தேதி தொடங்கியிருந்த அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கான பொது மாறுதல் கலந்தாய்வில் இதுவரை 3000க்கும் மேற்பட்டோர் ஆசிரியர்கள் பணியிட மாறுதல் பெற்றிருப்பதாக ஏற்கனவே தகவலானது தொடக்க கல்வித்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் பள்ளி கல்வித்துறைக்கான கலந்தாய்வும் தொடர்ந்து நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில் இந்த அறிவிப்பானது தொடக்க கல்வித்துறை சார்பில் வெளியிடப்பட்டிருக்கிறது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி ரேவதி.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் மற்றும் ரச்சையின் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 ஜூலை 12.